உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் ஒவ்வொரு நாளின் பஞ்சாங்கம், அன்றைய விசேஷங்கள் மற்றும் அரிய ஜோதிட தகவல்களுடன் நம்மை சந்திக்கிறார் திருக்கோவிலூர் hariprasad sharma அவர்கள்.
நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் அஸ்ட்ராலஜர்ஸ் என்ன பண்றான்னு பார்த்தோம்னா, மருத்துவ தொழில் செய்யணும்னா அதுக்கு செவ்வாயினுடைய பலம் இருக்கணும். ஏன்னா செவ்வாய் தான் ரத்தத்திற்கு அதிபதி, அப்படி இப்படின்னு நிறைய தகவல்களை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அது போல் இல்லை. இந்த சந்தேகத்திற்கும் சரி, இந்த சந்தோஷம் கிடைப்பதற்கும் சரி, இது அத்தனைக்குமே யார் காரணம்னு சொன்னா, நான் தினந்தோறும் பகவத்கீதையை படித்து கொண்டிருக்கிறேன். இதனால என்ன பயன் அப்படின்னு சொல்லி கேட்டா,
பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் பரிகாரங்களுடன் நம்மை சந்திக்கிறார் திருமதி bharathi sridar.
எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியின் சஞ்சாரம் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமைகிறது. அதே மாதிரி அஸ்வினி பரணி நட்சத்திரக்கார பெண்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். ராசி பொருத்தங்கள் நம்ம பார்த்தோம்னா கூட ராசியில் இருக்கக்கூடிய அந்த கிரகம் யாரோட சேர்ந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று.
சுபதினம் தினமும் காலை ஆறு முப்பது மணிக்கு.
சுபதினம் டைட்டில் ஸ்பான்சர் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய். தீபம் உண்மை இருந்தால் நன்மை இருக்கும். அசோசியேட் ஸ்பான்சர் ஸ்பெக்ஸ் மேக்கர்ஸ், வித்தியாசத்தை பாருங்க.